வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியை பெரிதும் போற்றும் வகையில் தமிழக அரசு தேர்வுகள் இயக்கமானது 2024-25 ஆண்டுக்கான தமிழ் இலக்கிய திறனாய்வு தேர்வை அக்டோபர் மாதம் நடத்துகிறாங்க. இதற்கு யார் யார் விண்ணப்பிப்பது, தேர்வு நாள் எப்பொழுது, தனியார் பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கலாமா, தேர்வு பாடத்திட்டம் என்ன, எங்கிருந்து பதிவிறக்கம் செய்வது விண்ணப்பத்தினை, கடைசி தேதி என்ன, தேர்வு எங்கு நடைபெறும், தேர்வு நாள் என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழக பள்ளி மாணவ மாணவியர்கள் அறிவியல், கணிதம் சார்ந்த ஒலிம்பியாடு தேர்வுகளுக்கு பெருமளவில் தயாராகி பங்கு பெறுவதை போன்று தமிழ் மொழி இலக்கிய திறனை மாணவர்கள் மேம்படுத்தி கொள்ளும் வகையில் தமிழ் மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. 2024-25 கல்வியாண்டுக்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு 19/10/2024 சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இந்த தேர்வில் மொத்தம் 1500 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மாதம் தோறும் 2 ஆண்டுக்கு 1500 வீதம் அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இந்த தேர்வில் 50% விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள 50 விழுக்காட்டுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பிற தனியார் பள்ளி மாணவர்களும் தேர்வு செய்யப்படுவார்கள். தமிழக அரசின் 10ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் கொள்குறி வகையில் தேர்வு நடத்தப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த தேர்வு நடத்தப்படும் என்று சொல்லிக்கிறாங்க. 2024-25 கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் மெட்ரிக், CBSE, ICSE உட்பட மாணவர்கள் 19/10/2024 சனிக்கிழமை அன்று நடைபெறவுள்ள தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வுக்குண்டான கட்டணம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். இதுக்குண்டான விண்ணப்பம் dge.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் 5/9/2024 முதல் 19/9/2024 வரை டவுன்லோட் செய்யலாம். ஸோ நம்ம இந்த dge.tn.gov.in இந்த லிங்க் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இந்த லிங்க் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அறிவிக்கைகள் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வுன்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே விண்ணப்ப படிவம் இருக்குது. இந்த விண்ணப்ப படிவம் ஆன்லைன்லேருந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். ஸோ முதலாம் ஆண்டு 11ஆம் வகுப்பு மாணவர் மட்டும்தான் இதில் பங்கெடுக்க முடியும். ஸோ இவங்களோட ஃபோட்டோ வேணும், உங்களோட எமிஸ் நம்பர் கண்டிப்பாக வேணும், பெயர் ரிஜிஸ்டரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கொடுக்கணும்.
ஆண், பெண் அல்லது மூன்றாம் பாலினத்தவர் இதை சூஸ் பண்ணிக்கங்க. பிறந்த தேதி உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ எழுதிக்கணும். வகுப்பினம் பொது பிரிவு, பட்டியல் இனத்தவர், பட்டியல் இனத்தவர், அருந்ததியினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீரமரபினர். இது உங்களுக்கு எது ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியான்னு கேட்டுக்கிறாங்க. ஆம் எனில் எஸ் அல்லது நோ. ஆம் எனில் எந்த வகை குறைபாடோ அதை சூஸ் பண்ணிக்கங்க. தந்தை அல்லது பாதுகாவலர் பெயர், அவங்களோட தொலைபேசி எண், பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி, இதெல்லாமே கொடுத்துட்டு மாணவரின் அட்ரஸ் ப்ரூஃப், இருப்பிட முகவரி என்னவோ அதை கொடுக்கணும். இதில் மாணவரின் கையொப்பம் வேணும், பெற்றோரின் கையொப்பம் வேணும். இந்த விண்ணப்பத்துடன் சேர்த்து 50 ரூபாய் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் தலைமை ஆசிரியரிடம். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். தமிழ் மொழி திறனறிவு தேர்வுக்குண்டான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் பங்கு பெற்று 2 ஆண்டுகளுக்கு மாதம் 1500 பெறுவதற்கான அரிய வாய்ப்பை தமிழக அரசு கொடுத்துருக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் அப்ளிகேஷன் ரெண்டுமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் டைரெக்டாக டவுன்லோடு பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.